Friends, Poongatru Thirumbuma upcoming எபிசோட்டுக்காக அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. promo வோட தேதி 27 to 29 ஆகஸ்ட்னு போட்டிருக்காங்க. promo வில் என்ன காட்டியிருக்காங்கன்னா, ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ ஆனந்தி வந்து வீராவை பற்றி சொன்னதுமே இப்போ ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவப்பட்ட வீரா அவங்கள பற்றி இருக்க எல்லா உண்மையும் எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்லிட்டாங்க. இப்போ ஆனந்தி ரொம்ப ட்ரிக்காக ஈஸியாக பார்த்தோம் அப்படின்னா வீராவோட உண்மையான கேரக்டரை இப்போ எல்லாத்துக்கும் முன்னாடி நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ஜட்ஜம்மா வந்து இப்போ வீரா ஆனந்தியோட கல்யாணம் செல்லாது, அதனால் ஆனந்திக்கு நான் டிவோர்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி செம மாசான ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ ஆனந்தி வந்து அப்படியே கொண்டாட்டத்தில் அவ்வளோ சந்தோஷமாக கோர்ட்டுக்கு வெளியில் வந்ததுக்கப்புறம் மழை பெய்யுது. அந்த மழையில் நனைஞ்சிக்கிட்டே டான்ஸ் போடுறாங்க. இப்போ ஆனந்தி கூட வந்தவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீராவை பற்றி எல்லாத்துக்கும் எல்லாம் தெரிஞ்சு போச்சு இல்லை, அதனால் வீராவை பிடிச்சி அப்படியே கொத்தா தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. இது நம்ம ஏற்கனவே ரொம்ப பேசியாச்சு இது சம்மந்தமாக. ஆனால் இந்த மாதிரி நடந்ததில் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷம் தான். இது நாளைக்கான எபிசோடாக இருக்க போது. அடுத்து 2 நாள் சும்மா எபிசோட்டை தெரிக்க விடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் சீரியல் கதை தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. பார்க்கலாம், அதை சுவாரஸ்யமாக கொண்டு போனாங்கன்னா ரொம்பவுமே சந்தோஷம் தான். எது எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி தீர்ப்பு வந்தது ரொம்ப ஹாப்பி. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.